ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
mahaperiyaca அருள்வாக்கு. நாம் உயர்வாக இருக்கிறோம். ஆனால் நம் உதவியை பெறுபவர் நம்மை விட தாழ்ந்தவராக இருக்கிறார் என்று நினைத்து கொள்ளும் பொழுது செய்யும் உதவி பயனற்றதாகிவிடும். தினமும் தூங்கும்போது இன்று நாம் யாருக்காவது உதவி செய்திருக்கிறோமா என்பதை பற்றி ஒரு நிமிடமாவது சிந்திக்க வேண்டும். ஒவ்வொருவருக்கும் பணத்தால் தான் உதவி செய்ய வேண்டும் என்பதில்லை. உடலாலும் மற்றவர்களுக்கு உதவி செய்யலாம். அதுவும் கூட புண்ணியமானதுதான். சம்பாதித்த பின் தான தர்மம் செய்யலாம் என்று தள்ளி போடக்கூடாது. அவ்வப்போது செய்வதுதான் நல்லது. இளைஞர்கள் பொழுதுபோக்கு என்ற பெயரில் நேரத்தை வீணாக்காமல் பிறருக்கு தொண்டு செய்து பயனுள்ளதாக மாற்ற வேண்டும். உடல் வலிமையை காட்டிலும் மன வலிமை முக்கியம். ஒழுக்கத்துடன் இருந்தால் மன வலிமை எளிதாக பெற முடியும். ஜெகத்குரு காஞ்சி காமகோடி ஸ்ரீ சந்திரசேகர சரஸ்வதி சங்கராச்சாரிய சுவாமிகள்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.